அடுத்ததாக காதை மசு செஞ்சாச்சா கால் கழுவுறது. காலை பொறுத்த வரைக்கும் எது வரைக்கும் கழுவணும்? கரண்டை வரைக்குங்க, கெண்டை அல்ல கரண்டை, கரண்டை வரைக்கும் தான் கழுவணும். அப்ப காலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கழுவிக்கிறாங்க. நம்ம கால் முழுமையாக கழுவப்பட வேண்டும். குறிப்பாக அகாபுகள்ல பின்பகுதிக்குதே, காலுடைய பின்பகுதி, அதுல என்ன செய்யணும்? ஒரு கவனம் எடுக்க வேண்டும். ஏண்டால் அதாவது ரசூ ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லிக்கிறாங்க, வயலுல் அகாபி மினன்னார், இந்த மாதிரி விடுகின்றவர்களுக்கு நரகம் உண்டு. இந்த மாதிரி உதுவுல அசட்டையாக இருக்கின்றவர்களுக்கு நரகம் உண்டு. இப்ப நம்ம அதுல ஒரு விஷயத்தை விளங்கிப்படுத்திக் கொள்ளணும். ஒருவத்தன் தொலைவாரான், அவன் நோக்கம் அல்லாஹ்வை தொழணும்ன்றது, உது எடுக்கிறான். உது எடுக்கிற டைம்ல இந்த மாதிரி மிஸ்டேக் விடுறான், விளங்கிட்டா? உழு எடுக்கு வந்து தொலை வந்தவனுக்கு நரகமா அப்படின்னு நீங்க யோசிக்க கூடாது. பெரும்பாலும் இந்த கவனையினை யாருக்கு வரும் தெரியுமா? தொழுகையில கவனம் இல்லாம தான் வரும். நல்லா புரிஞ்சுக்கங்க, சரியா? தொழணும் என்பதற்காக தொழுவேன், யாரோ சொன்ன சரி தொழுதுட்டு போ அப்படின்றவருக்கு தான் அந்த அசட்டை வறுமை ஒழிய, தொழணும் என்றவன் அதில் என்ன செய்வான்? மிகவும் கவனமாக இருப்பான் தான் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அதனாலதான் ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் வயலுல் லில் அகாபி மினன்னார். அதாவது இந்த மாதிரி பிற்பகுதியில உழுவெடுக்காம விடுகின்றவர்களுக்கு கேடு. ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் தொழுகை விஷயத்தை என்ன செய்கிறார்கள்? பராமுகமாக பொடுபோக்காக இருக்கிறார்கள். ரெண்டையும் மெஷ் பண்ணி பாருங்க, ரெண்டும் கேடுதான் என்று என்ன செய்து சொல்றது. அப்படின்னா இந்த மாதிரி பொடுபோக்கு இருந்தா மட்டும்தான் என்ன செய்யும், இந்த மாதிரியான கவனையினம் வரும் என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக காலை கழுவுதல். எல்லார்ட்டையும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. கழுவும் வளமையா, ஆனா உள்ள வாளி தண்ணியில கடைசி எங்க ஊத்துப்படும்? காலில் தான் ஊத்துப்படும். இதுல கொஞ்சம் பேருக்கு சந்தேகம் இருக்குது, எல்லாத்துலயும் மூணு அண்டு அடிக்கிறோம், இங்க ஒரு பத்து முறையில மட்டும் என்ன செஞ்சிடறோம், கழுவி முடிச்சிடுறோமே, இது ஓகேயா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்க பார்க்கலாம், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை கழுவி விட்டு பின்னர் தண்ணீரை, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை பிகைரி அதத், எண்ணிக்கை இல்லாமல் கழுவினார்கள். காலை வந்து எண்ணிக்கை இல்லாம என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுவினாங்க அப்படின்னு ஒரு செய்தி என்ன செய்து வருது. எண்ணிக்கை இல்லாம காலை அப்படின்னா என்ன, மற்ற விஷயத்துல எண்ணிக்கையோட கழுவினாங்க, காலை தண்ணி ஊத்துறதுல ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அதுல ஒரு தாராளம் என்ன செஞ்சாங்க, காட்டினாங்க. அதனால காலை கழுவி போட்டு நம்ம தண்ணி அதுல அப்படியே ஊத்தி விடுறது அல்லது நிறைய காலை கழுவுறதெல்லாம் என்னது, பிழை இல்லை, உதுவுடைய பிழை இல்லை என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த செய்தி அடுத்தது கைக்கு தண்ணி அதார, இதெல்லாம் வந்து நிறைய அறிமுகமற்ற விஷயங்கள் உண்டு. காலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய தண்ணி ஊத்தி கழுவினாங்க. அப்ப காலில் நம்ம அந்த வஸ்வாசத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நிறைய ஊத்திட்டுமே, பத்து தானே ஊத்திட்டோமே, எட்டு தானே ஊத்திட்டோமேன்னு அவசியம் இல்லை. மூணு முறை கழுவிட்டோமா அதுக்கப்புறம் நல்லா கழுவிடுறது எந்த பிழையும் இல்லை என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கொள்ளணும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இதுல இதுதான் உது. இதோட உது என்பது என்னது முடிகிறது. இந்த உதுவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை முறை எத்தனை தடவைகள், எத்தனை எத்தனை தடவைகள் செய்தார்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை wulu எடுத்தார்கள். விளங்கிட்டா? அதாவது வாய் கொப்பளிக்கிற ஒரு முறை, முகத்தை ஒரு முறை, கையை ஒரு முறை, தலையை மசகு செய்யறது ஒரு முறை, காலை ஒரு முறை, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். இன்னொரு தடவையில என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ரெண்டு முறை செஞ்சாங்க. ஆனா தலையை ஒரு முறை தான். அதுலயும் தலை என்ன செஞ்சாங்க, ஒரு முறை தான் மசகு செஞ்சாங்க. எதெல்லாம் கழுவணுமோ அதெல்லாம் என்ன செஞ்சாங்க, ரெண்டு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. மசகு செய்யறத ஒரு முறை தான் செஞ்சாங்க, ரெண்டு முறை செய்தார்கள். மறுபடியும் என்ன செஞ்சாங்கன்னா மூணு முறை wulu எடுத்தார்கள். ஆனா தலையை அந்த இடத்துல என்ன செஞ்சாங்க, ஒரு முறை தான் செஞ்சாங்க. மூணு முறை செஞ்சு விட்டு இது ஹாதா wulu, இதான் wulu. யார் இதுல வந்து கூட்டுகிறாரோ அவர் நஷ்ட, அதாவது நஷ்டமடைந்தார், முரணாக செய்தார், பாவத்தை செய்தார். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், ஒரு வார்த்தை சொன்னாங்க, இதுல கூட்டக்கூடாது என்னாங்க. இதுல கூட்டக்கூடாது என்பது ரெண்டு விஷயத்தை குறிக்கும். ரெண்டு விஷயத்தை குறிக்கும். ஒன்று எண்ணிக்கையையும் குறிக்கும், ரெண்டாவது முறையையும் குறிக்கும். நாலு முறை என்ன செய்யக்கூடாது, கையை நாலு முறை கழுவக்கூடாது, முகத்தை நாலு முறை கழுவக்கூடாது, வாய் கொப்பளித்தல் நாலு முறை என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. அதே மாதிரி இது எந்த விஷயம், தலை தலையை மசு செய்யற ரெண்டு முறை என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அப்ப எண்ணிக்கையில எதுவும் நாளாக கூடாது, அதையும் குறிக்கும். ரசூலுல்லாஹ் இவ்வளவுதான் கழுவினாங்கன்னா சந்து வரையும் கழுவக்கூடாது. ரசூலுல்லாஹ் உதுவுல இவ்வளவுதான் வச்சுக்கிறாங்க. முகத்தை கழுவுற டைம்ல கழுத்தை ரசூலுல்லாஹ் கழுவினதா என்ன செய்யல, வரல. அதுதான் உதுவுடைய முறை. தயமத்துக்கு அப்படி எடுக்கிறோமா இல்லையா? இதுக்கு ஓகேன்னா தயமத்துக்கு என்ன செய்ய வேண்டி வரும், மண்ணள்ளி தலையில போடுற ஓகே ஆயிரும். ஏ எண்ணிக்கை பிரச்சனை இல்லை. அப்போ ஒரு ஆள் வந்து இங்க வரைக்கும் என்ன செய்வாரு, தயமம் செய்வாரு. ஒரு ஆள் இன்னும் கால் கை காலெல்லாம் தயமம் செய்வாரு. எண்ணிக்கை கூட்டலாம் தானே. அப்படி இல்லை, முறை வந்து ரசூலாங்க இவ்வளவு விட இவ்வளோட நின்றணும், இவ்வளவு விட இவ்வளவோட நின்றணும், முகத்தை இவ்வளோட இவ்வளவு தான், இதுக்கு அங்கெல்லாம் கூட்டக்கூடாது. ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் ஒரு முறை அபூ ஹுரைரா இந்த செய்தியை சொன்னாங்க. எந்த செய்தி? இன்ன உம்மத்தி யுதவுன யௌமல் கியாமத்தி உர்ரம் முஹஜ்ஜலி, நாளை மறுமையில குதிரை, இந்த குதிரைக்கு காலில் நெத்தியில அழகா இருக்குமே அந்த மாதிரியான அடையாளங்களோடு நாளை மறுமையில என்ற உம்மத்து வந்து அழைக்கப்படுவார்கள். எதனால? உதுவுடைய அடையாளங்களின் காரணமாக அழைக்கப்படுவார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க. அந்த ஹதீஸ்ல தொடர்ல வரும், ஃபமன் அஹப்ப யுதீல குர்ரதஹு ஃபல்யஃஅல், யார் தனது அந்த ஒளியை, அந்த அடையாளங்களை அதிகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறாரோ, நீட்டிக்கொள்ள விரும்புகிறாரோ அவர் செய்யட்டும். இது ரசூலுல்லாஹ்வோட வார்த்தை அல்ல, இது ரசூலுல்லாஹ்வோட வார்த்தை அல்ல. நீட்டிக் கொள்ளட்டும் என்பது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கனவே சொன்ன வார்த்தையிலிருந்து எடுத்த இஜ்திஹாத். ஏற்கனவே சொன்ன வார்த்தை எது? நாளை மறுமையில் எப்படி அடையாளங்களோடு அழைக்கப்படுவார்கள் என்ற வார்த்தையிலிருந்து அவர் எடுத்த இஜ்திஹாத் என்ன? எனவே யார் கூட்டிக் கொள்ள விரும்புகிறாரோ அவர் கூட்டிக் கொள்ளட்டும். ஆனா முஸ்லிமை நீங்க பெரட்டினீங்கன்னா ரெண்டு ஒன்றா தான் வரும். எப்படி வரும்? நாளை மறுமையில் உங்களுடைய அடையாளங்களின் காரணமாக அதிகமாக அழைக்கப்படுவார்கள், அப்படித்தான் வரும். இந்த மாதிரி நீங்க என்ன செஞ்சுக்கணும், முதல்ல புரிந்து கொள்ளணும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு குர்ரன் முஹஜ்ஜர் இந்த மாதிரி அடையாளங்களோடு என்ன செய்து அழைக்கப்படுவார்கள் அப்படின்ற செய்தியை வச்சு அவர் எடுத்ததுதான் அந்த முடிவு என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கொள்ளணும், அந்த அவருடைய முடிவு என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு உது எடுத்துக்கு நிற்கிறாங்க.
ஒரு ஒருவர் போறாரு, அவர் குளிக்கிறது தெரியாம இவர் என்ன செய்யறாரு, ஃபத்வா கேட்கறதுக்காக வெயிட் பண்ணி கண்டிக்கிறார். இவர் இங்க எல்லாம் கழுவுறாரு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கழுவிட்டு இவரை கண்ட உடனே சொல்றாரு, இவ்வளவு நேரமா எங்கே ஆயிக்கிறீங்க, இது தெரிந்திருக்க நான் என்ன செஞ்சிருப்பேன், இது தெரிந்திருக்க நான் இந்த மாதிரி உது எடுத்திருக்க மாட்டேன், நீட்டி ஒழு எடுத்திருக்க மாட்டேன். அது அவருடைய சொந்த இஜ்திஹாத், அவர் அப்படி விளங்கி செய்யறாரு. மத்தவங்க காண்றதை அவர் என்ன செய்யலாது, விரும்பவில்லை என்றது அந்த செய்தியில் என்ன செய்தி விளங்குது. அதனால நம்ம வந்து சாதாரணமா கழுவு இல்லைன்னா உதுவை விட குளிக்கிறே நல்லமன்னு சொல்லிட்டு போய் நல்லா தண்ணி ஊத்தி குளிங்க, உழு எடுக்கிற இங்க கொஞ்சம் தானே அப்படின்னு அப்படி இல்லை, இதோட முடிஞ்சுது. இந்த அமைப்பை நம்ம இருக்கு. அப்ப எண்ணிக்கை கூடக்கூடாது, அளவு கூடக்கூடாது. எண்ணிக்கையோட மினிமம் ஒன்று, மேக்சிமம் மூன்று என்பதை புரிந்து கொள்ளணும். தலை விஷயத்துல அபூதாவுதுல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வழியா ஒரு செய்தி வருது, மூன்று முறை மசகு செய்தார்கள் என்று தலையை. அது சாதாரண லைஃபான செய்தி. தலையை மூன்று முறையில செய்யக்கூடாது, மசகு செய்யக்கூடாது, ஒரு முறை தான் என்ன செய்யணும், மசகு செய்யணும். அடுத்தது வந்து முறை மாறுதல். இப்போ உதாரணமாக முகத்தை கழுவிட்டு கையை கழுவணும், கையை கழுவிட்டு முகத்தை கழுவலாமா, இப்படி நடக்கலாமாண்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழுவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான அதிகமான வேலைகளில் ரசூல் அங்க வளமை இப்படித்தான் செஞ்சுக்கிறாங்க. வாயை கொப்பளித்தல், முகத்தை கழுவுதல், கையை கழுவுதல், இந்த மாதிரி தான் என்ன செஞ்சுக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்திருக்கிறார்கள். ஆனால் மஅதி கரீப் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு நபித்தோழர் வழியாக வரக்கூடிய ஒரு செய்தி, ஒரு தடவை ரசூல் அங்க ஓடர் மாதிரி என்ன செஞ்சாங்க, செய்தார்கள். அப்படின்னா என்ன, கையை கழுவிட்டு முகத்தை கழுவினார்கள். அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, தர்த்தீப் என்பது கட்டாயம், ஓடர் முறை என்பது கட்டாயம், விதிவிலக்கான இடங்கள்ல தவிர விதிவிலக்கான இடங்களில் அந்த மாதிரி நடந்து கொள்ளலாம். சில மாதிரியான சூழல்கள் ஏற்பட்டா மட்டும் என்ன செய்யலாம், அந்த மாதிரி நடந்து கொள்ளலாம். அப்படி அதிகமான பட்சத்தில் என்ன செய்யணும், நாங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைபிடித்த இந்த ஓடரை தான் கடைபிடிக்கணும். அடுத்தது தவாலி தராகி என்று சொல்லுவார்கள். கையை கழுவிட்டீங்க, வைஃப் கூப்பிட்டா திடீர்னு போயிட்டீங்க, வந்தோடனே கண்டினியூ பண்றதா ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கிறதா? உதாரணத்துக்கு சரியா போயிட்டு திடீர்னு வந்தோடனே கண்டினியூ பண்றதா ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கிறதா, இப்படி ஒரு பிரச்சனை என்ன செய்யுது இருந்து கொண்டிருக்குது. நம்ம அதுல எப்படி விளங்கிக் கொள்ளணும் என்று சொன்னால், இதுக்கு நேரடியான செய்திகள் இல்லை, எப்படி விளங்கிக் கொள்ளணும் என்று சொன்னால், வுதுவை மறக்கிற அளவுக்கு நம்ம போயிட்டோம்டா, போன போற வேலையெல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டெல்லாம் முடிஞ்சு போட்டு எங்க நிப்பட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, யோசிக்க கூடாது, அது முடிஞ்சுது. அப்படி இல்லை போனமா வந்தமான்ற லெவல்ல இருந்தா அந்த வேலை முடிச்ச மாதிரி வந்த இருந்தோம்னா நம்ம என்ன செய்யலாம், எங்க நிக்கி போஸ்ட் பண்ணோமோ அந்த இடத்துல என்ன செய்யலாம், நாம கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் திருப்பி என்ன செய்யணும், நம்ம மறுமுறை உது எடுக்கணும் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இதுதான் உதுவுடைய எனது சுருக்கமான ஒரு நடைமுறை என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். உதுவுடைய ஒழுங்குமுறை இதுதான். இந்த விஷயத்துல நம்ம ஒரு கவனம் செலுத்தினோம்டா நம்மளுக்கு வஸ்வாசா சந்தேகமா வார இடங்கள்ல விஷயத்துல என்ன செய்யலாம், நம்ம புரிந்து கொள்ளலாம். இதுல கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறோம். நம்ம ஷவர்ல wulu எடுக்கிறோம்னு வைங்களேன், தண்ணி வடிஞ்சிட்டு அதில் wulu எடுக்கிறோம். இந்த ஷவர்ல இது போன்றவைகளை நம்ம wulu எடுக்கிறோமாக இருந்தால் சில நேரத்தில் சிலவங்களுக்கு சந்தேகம், மிக தண்ணி கண்டினியூவா வந்துட்டு இருந்தா wulu எடுக்கிறது ஒரு சந்தேகம் உண்டு. கை கழுவப்படுமா இல்லையா? ஆத்துல ஒரு ஆத்துல வைக்கிறீங்க, இன்னொருத்த எவ்வளோ தண்ணி ஓடிக்கிறீங்க, ஏ வெளியே வந்து தான் wulu எடுக்கணுமா? ஏன் கையை நீங்க கழுவினீங்கன்னா அது ஏற்கனவே தண்ணிக்குள்ள தானே இருக்குது. அப்படியான்னு கேட்டால் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம கழுவப்படணும், நீயத்து முக்கியம். கழுவப்படணும் உண்டு. ரெண்டாவது என்னது? நீயத்து முக்கியம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இன்னொரு செய்தியும் கடைசியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். உதுவோடு சம்பந்தப்பட்டதுல கடமையான குளிப்பு நம்ம குளிக்கிற டைம்ல உது என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அது உழுவுடைய நீயத்து அதுக்குள்ள அடங்கிரும். ஆனா கடமையான குளிப்பு ரசூலுல்லாஹ் நிறைவேற்ற டைம்ல எல்லாம் உது எடுத்துட்டு தான் செஞ்சுக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்திருக்கிறார்கள். ஆனால் உது எடுக்காமல் குளித்தாலும் உது என்ன செஞ்சிடும்? கடமையான குளிப்பு நம்ம குளிக்கிறோமா, இந்த உது அதுல அடங்கிரும் என்பதற்கு முஸ்லீம்கள் என்ன செய்யுது ஆதாரம் இருக்கிறத பார்க்கிறோம். இப்ப கடமையான குளிப்பு குளிக்க போறோமா, அது நம்ம என்ன செஞ்சிடும்? உழுவுடைய நியத்து அதுக்குள்ள நம்ம குளிச்சாலும் என்ன செஞ்சிடும்? அடங்கிவிடும். அது கடமையான குளிப்புக்கு மட்டும்தான். ஜும்மா குளிப்புக்கோ சுத்தத்துக்கு நம்ம குளிக்கிறோமே சாதாரணமா அந்த குளிப்புக்கோ அல்ல, அது கட்டாயம் உது எடுக்கும். நிறைய பேர் ரெண்டே ஒண்டா விளங்கி வச்சுக்கிறான். கடமையான குளிப்புக்கு டாபிக் வேற, இது வேற என்பதை என்ன செய்தோம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சுருக்கமாக உதுவோடு சம்பந்தப்பட்ட செய்தி.